இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் இல்லை, லஞ்ச் மெனு தான். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி. இன்னைக்கு வந்து பசங்க வந்து வெளில சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால் எங்களுக்கு மட்டும்தான் லஞ்சு பண்ணேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ஊற்றிட்டு இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு புதினா சட்னி. லஞ்சு மெனு சூடான சாதம். நேற்று வந்து சண்டேன்றதால கொஞ்சம் நிறைய ஹெவியாக சாப்பிட்டாச்சு. அதனால் இன்றைக்கி வந்து லஞ்சு எங்களுக்கு மட்டும்தான். அதனால் கொஞ்சம் சிம்பிளாகவே வந்து பண்ணிட்டேன். சூடான சாதத்துக்கு முருங்கைக்காய் போட்டு பொரி குழம்பு. இது வந்து தேங்காய் அரைச்சி வடிகட்டி தேங்காய் பால் மட்டும் ஊற்றணும். தே பொரி குழம்பு டேஸ்ட் நல்லாவே சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் பொரி குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளப்பூ வறுத்து வச்சு, அதுக்கப்புறம் கெட்டி தயிர். சிம்பிளாகவே இருந்தாலும் அது சுவையும் மனமும் குறையவே கூடாது. சூப்பராக இன்றைக்கி லஞ்ச் வீடியோ முடியும். நாளை இன்னொரு லஞ்ச் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.